அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ சம்பந்தமாக நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேள்விக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டே இருக்கேன். அதுக்கு உண்டான ப்ராப்பர் ப்ரூஃபோட இந்த பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக இந்த ஜிடியில் வரவங்க என்ன போஸ்டிங் எடுக்க முடியும், அப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி ஏஇ, எம்இடபிள்யூஎஸ் ஏஇ எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொன்றா போட்டே வரும்போது அப்புறம் அதிகமானவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ASSISTANT ENGINEER (CIVIL/MECHANICAL) அப்படிங்கிறது ரெண்டும் ஒரே போஸ்ட்டா இல்லை ரெண்டும் வேற வேற போஸ்ட்டா? இப்போ ஏஇ சிவில் மெக்கானிக்கலுங்கிறது மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை மெட்ரோ வாட்டர் போர்டில் வந்து 145 போஸ்ட் இருக்குது. இந்த 145 போஸ்ட்டில் சிவிலுக்கு தனியாக மெக்கானிக்கலுக்கு தனியாக போஸ்டிங் இருக்குமா, அல்லது இந்த 145 கவுன்சிலிங் போன உடனே அதில் எத்தனை வேக்கண்ட் சிவிலுக்கு இருக்குமோ அதை சிவில் முடித்தவங்க சிவில் சம்மந்தமான வேக்கண்ட்டையும் மெக்கானிக்கலுக்கு அவங்க படித்த சம்மந்தமான போஸ்ட்டையும் செலக்ட் பண்ணுவாங்களா, இல்லை ஒன்றாதே செலக்ட் பண்ணுவாங்களா? அப்புறம் ஒன்றா செலக்ட் பண்ணால் அவங்க படித்த படிப்பு ஒரு மாதிரி இருக்குமே, ஒர்க் பண்ணுற ஃபீல்டு ஒரு மாதிரி இருக்குமே, எப்படி அப்படின்னு நிறைய டவுட்டு வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, என்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஇ சிவில் மெக்கானிக்கல் 145 போஸ்ட்டுங்கிறது அந்த போஸ்ட்டு பேரே ஏஇ சிவில் மெக்கானிக்கல் தான். ஸோ இவங்க வந்து சிவில் முடிச்சிருந்தாலும் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தாலும் அவங்க ஒர்க் பண்ணுற ஃபீல்டு எப்படி இருக்கும்னா அந்த ஏஇ சிவில் மெக்கானிக்கல் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ சென்னை மெட்ரோ வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஇ சிவில் மெக்கானிக்கல் அப்படியே தான் ஒரு போஸ்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏஇ நம்ம மற்ற டிபார்ட்மெண்ட்டில் உள்ள மாதிரி AE civil, AE mechanical, AE electrical அப்படின்னு தனியாக இல்லாமல் இந்த சென்னை மெட்ரோ வாட்டரில் AE civil mechanical, JE civil mechanical அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த அப்படிங்கிறனால இந்த 145 வேக்கன்சியும் இந்த ஏஇ சிவில் மெக்கானிக்கலில் சிவில் முடித்தவங்க மெக்கானிக்கல் முடித்தவங்க அப்படிலாம் கணக்கே இல்லை. நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது சிவில் முடிச்சிருந்தாலும் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு வேக்கண்டாக இருந்தால் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கிடலாம். சிவில் படித்தவங்களுக்கு இவ்வளோ வேக்கன்சி, மெக்கானிக்கலுக்கு அவ்வளோ வேகன்சி அப்படின்னு இல்லை. எப்படி ஏஇ சிவில்னா 58 வேக்கன்சி 58 வேக்கன்சி அப்படியே இருக்கோ, அதே மாதிரி ஏஇ சிவில் மெக்கானிக்கலுக்கு 145 வேக்கன்சி. அதில் மார்க் அடிப்படையில் அவங்க கவுன்சிலிங் போகும்போது அவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு அந்த வேக்கன்ட் இருக்கோ அவ்வளோ பேர் அதை அவங்க செலக்ட் பண்ணிக்கிடுவாங்க. சரி, எப்படி நீ சொல்கிறீங்க ஏஇ சிவில் மெக்கானிக்கல் எப்படி ஒரு போஸ்டிங் இருக்கும், அது எப்படி ஒன்று சிவில் இருக்கணும் இல்லை அப்படி மாறி இருக்கணும், அது எப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டுறேன், உங்களுக்கு நல்லா பாருங்கள்.
இதுதான் அதனுடைய இது. அந்த CMWSSBன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா Chennai metropolitan water supply and sewage board. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அதில் உள்ள எத்தனை விதமான போஸ்ட் இருக்குது அப்படின்னு ஒரு டீட்டெயிலாக உள்ள ஒரு ஆர்டர் இது. இதில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. குரூப் ஏ, குரூப் ஏ உடைய அந்த மினிமம் ஸ்கேல் ஆஃப் பே எவ்வளவு, குரூப் பியோட எவ்வளவு, குரூப் சி, குரூப் டியோட எவ்வளவு. அப்புறம் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷன் படி என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா Chennai metropolitan water supply and sewage board English service இருக்கு ஓகேங்களா. ஸோ வந்து சென்னை மெட்ரோ வாட்டருங்கிறது ஒரு இது இல்லை, அதுக்குள்ள ஒரு 3 4 சர்வீஸ் இருக்கு, அஞ்சு சர்வீஸ் இருக்கு பாருங்க, 5 சர்வீசஸ் கலந்துருக்கு. அப்ப the Chennai metropolitan water supply and sewage போர்டுல the Chennai metropolitan water supply and sewage board general சர்வீஸுங்கிற ஒரு பிரிவு கீழே சில வேக்கன்சியும், the Chennai metropolitan water supply and sewage board engineering and technical services கீழே சம் போஸ்டிங்ஸும், the Chennai metropolitan water supply and sewage board engineering and technical subordinate service கீழே சம் போஸ்டிங்ஸும், அப்புறம் the Chennai metropolitan water supply and sewage board general subordinate service கீழே சில போஸ்டிங்ஸும், அடுத்து the Chennai metropolitan water supply and sewage board basic servant service கீழே அப்படின்னு சொல்லி இந்த சென்னை மெட்ரோ வாட்டர் டிபார்ட்மெண்ட்ல உள்ள போஸ்ட்டுகளை 5 என்ன பண்ணிட்டாங்க இவங்க, 5 சர்வீஸ் கீழே இவங்க பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம எங்க வரோம் அப்படின்னா the Chennai metropolitan water supply and sewage board engineering and technical subordinate சர்வீஸ்க்குள்ள நம்ம வரோம் ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து அதனுடைய இது. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த Chennai metropolitan water supply and sewage board general service, அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள போஸ்ட்லாம் வரும் ஓகேங்களா. இது எதுவுமே நம்மளுடைய இதில் வராது, இல்லை டிப்ளமோ பியில் வராது. இது வந்து பொதுவான ஒரு பிரிவு. இந்த மாதிரி chief control finance, general manager, controller of finance, controller of finance, internal auditor, financial analyst, deputy general manager, information technology manager, staff manager, industrial relation manager, public relation manager, deputy controller of finance, deputy controller of finance costing, data processing manager, manager, senior system analyst, system analyst, deputy public relations manager, medical officer, senior administrative officer, senior account officer, information and facilitation officer.
அப்புறம் ஏஓ, அப்புறம் அக்கௌண்ட் ஆஃபீஸர், இந்த மாதிரி போஸ்ட் இருக்குது. இது வந்து ஜென்ரல் சர்வீஸ். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த Chennai Metropolitan Water Supply and Sewage Board Engineering and Technical Service என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சீஃப் இன்ஜினியர், அடுத்து சூப்பரிண்டென்டிங் இன்ஜினியர், அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், அடுத்து ஹைட்ரோஜியாலஜிஸ்ட், அடுத்ததுன்னா purchase manager, inventory control manager, 6 பார்த்தீங்கன்னா சீஃப் அனலிசிஸ்ட், 7 பார்த்தீங்கன்னா assistant executive engineer civil and mechanical போஸ்டே பாருங்கள். அடுத்து 8 வந்து அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல், அடுத்து டெப்டி ஹைட்ரோஜியாலஜிஸ்ட், அப்புறம் வந்துன்னா 10வது வந்து water analyst and chief chemist, 11 பார்த்தீங்கன்னா assistant engineer civil mechanical, 12 assistant engineer electrical, 13 பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஹைட்ரோஜியாலஜிஸ்ட். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸில் அப்பா இன்ஜினியரிங் சர்வீஸில் வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் நேமே பாருங்களேன், என்ன இருக்குது? AE assistant engineer civil mechanical. அதே மாதிரி பாருங்க, ப்ரமோஷன் என்ன வரும்னா அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் சிவில் மெக்கானிக்கல்லாம் வருது. அப்போ இந்த ஏஇ என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதான் வந்து ஏஇ ஸ்கொயரும்பாங்க. ஏஇக்கு அடுத்த போஸ்ட் என்னன்னா ஏஇ ஸ்கொயர், அதாவது அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரும்பாங்க. அதுக்கு மேலே என்ன ப்ரமோஷன்னா இந்த இஇம்பாங்க, எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர். அதுக்கு மேலே சூப்பரிண்டென்டிங் இன்ஜினியர், அதுக்கு மேலே சீஃப் இன்ஜினியர், தலைமை பொறியாளரும்பாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ப்ரமோஷன் லெவலு. ஸோ அப்போ இந்த ஏஇங்கிறது ஒரு சிவில் மெக்கானிக்கல் அப்படி இல்லாமல் அந்த போஸ்ட் நேம் என்னது? Civil mechanical. அப்போ இவங்க வந்து சிவில் முடிச்சிருந்தாலும் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தாலும் அவங்க செலக்ட் பண்ணுற போஸ்ட் என்னது? ஏஇ சிவில் மெக்கானிக்கல் தான். இப்போ இது வந்து பி லெவலில் வரக்கூடியது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதே நம்ம என்னுடைய Chennai Metropolitan Water Supply and Sewage Board Engineering and Technical Subordinate Service கீழே அதே மாதிரி அசிஸ்டன்ட் பல பிரிவுகள் இருக்கு இல்லையா, அதில் பாருங்க அசிஸ்டன்ட் வாட்டர் அனலிசிஸ்ட் கெமிஸ்ட், அப்புறம் junior engineer civil and mechanical, junior engineer electrical, farm manager, photographer, technical assistant wireless, surveyor cum draughtsman, mechanical operator, electrical operator, operator, laboratory technician grade 1, technician, lab technician grade 2, electrician, assistant operator mechanical and instrumentation, driver, motor cycle messenger, sewer superintendent, diesel general driver, filter operator, chloronome operator, assistant driller, technician A and V 8, mechanic grade 2, Welder grade 2, mechanic machine operator grade 2, fitter grade 2, pump house motor driver, electrical pumpsman, field man, field assistant, blue print operator, cleaner அப்படின்னு இந்த போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிப்ளமோ லெவலில் வரக்கூடிய போஸ்ட். இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்காங்க ஜேஇ சிவில் அண்டு மெக்கானிக்கல். புரிஞ்சுங்களா? அப்போ இப்போ ஒரு டவுட் வரும், சார் நாங்கள் படித்தது சிவிலு, நாங்கள் எங்கள் ஃபீல்டில் ஒர்க் பண்ணால் பரவாயில்ல, நாங்கள் வந்து இந்த சிவில் மெக்கானிக்கல் இருக்கும்போது எப்படி நாங்கள் அதில் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். இப்போ பாருங்கள், சர்வேயர் கம் டிராஃப்ட்மேன் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு போஸ்ட் இருக்குல்ல நம்மளுடைய கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் ஃபீல்டு சர்வேயராக இருந்தாலும் டிராஃப்ட்ஸ்மேனாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த டவுன் பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு வந்து அவங்க எலிஜிபிள் தானே. ஸோ அப்போ ஒரே ரெண்டு post, surveyor cum assistant draftsman post அவங்க ஒர்க் பண்ணுவாங்க, அது போஸ்ட் நேமு. ஆனால் அது தகுதி வந்து ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த ஏஇ சிவில் மெக்கானிக்கல் ஆகட்டும், ஜேஇ சிவில் மெக்கானிக்கல் ஆகட்டும், படிப்பு வேற வேறையாக இருந்தாலும் போஸ்ட் நேம் தான் சிவில் மெக்கானிக்கல். அதுக்கு வந்து கல்வி தகுதி ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். அப்போ நம்மளுடைய டிஎம்ஏ வெளியிட்ட அந்த அறிவிப்பில் civil mechanical AE civil mechanical அப்படின்னா அந்த 145 வேக்கன்சியும் பிரிச்சு தர மாட்டாங்க. மார்க் அடிப்படையில் உள்ளே போகும்போது, மார்க் அடிப்படையில் கம்யூனிட்டி அடிப்படையில் அவங்க போகும்போது அவங்களுக்கு சிவில் முடித்தவங்களோ இல்லை மெக்கானிக்கல் முடிச்சவங்களோ அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான வேக்கன்சி அவங்க ஃபில்அப் பண்ணிக்கலாம். போஸ்ட் நேம் பேர் தான் சிவில் மெக்கானிக்கல். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் நான் சொல்லியிருக்கேன். டிஎன்பிஎஸ்சி வரக்கூடிய சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் ரெண்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், ரெண்டு வேலையுமே போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்கு தகுதி அப்படின்னா ஒன்று சர்வேயராக இருக்கணும், ஒன்று ஐடிஐயில் சர்வே முடிச்சிருக்கணும், இல்லை இல்லாட்டி ஐடிஐயில் டிராஃப்ட் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் சேம் தான் இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து இதெல்லாம் இது. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்முடைய அட்மின் லெவலில் உள்ள போஸ்ட், டைப்பிஸ்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அது போஸ்ட்டு. அப்புறம் அந்த சர்வெண்ட் போஸ்ட்டில் வந்து OA, watchman, central inspector, sweeper இவங்கெல்லாம் வருவாங்க. ஸோ எப்படி எடுப்பாங்க இந்த போஸ்டெல்லாம் அப்படின்னா ப்ரமோஷன்லாம், அதாவது ப்ரமோஷனில் ஜாயின் பண்ணி உள்ளே வருவாங்க. இந்த பற்றி தான் அதனுடைய இது ப்ரமோஷனில் எடுப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளக்கம் இருக்குது. ப்ரமோஷன்லேருந்து இருக்கக்கூடியதான் இது. ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ சிவில் மெக்கானிக்கலாக நான் கூட ஃபஸ்ட் என்ன நினச்சினேன்னா ரெண்டு பேரும் உள்ளே போவாங்க போல். ஸோ சிவிலுக்கு இந்த 145 வேகன்சி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நாம டவுட் நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்க போய் அதை பற்றி நாம் வந்து முறையான அஃபிஷியலான நம்ம டேட்ல கேட்கும்போது சொன்னாங்க. ஆனா நம்ம காட்டுறதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும் இல்லையா? அப்ப நம்ம எடுத்து போடும்போது தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் ஆகும். ஸோ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நம்ம இன்னும் சொல்றோம், நம்ம பேருக்காக வீடியோ போடுறது கிடையாது. அடுத்தவங்கள பார்த்து வீடியோ போடுறது கிடையாது. கமெண்ட்ல அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நியாயமானதா இருந்தா, அதுக்குண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ட நம்ம கலெக்ட் பண்ணி, வெயிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்றோம். ஸோ நீங்க கமெண்ட்ல நீங்க எவ்வளோ கேள்வி கேட்குறீங்களோ, அப்பதான் எனக்கு நானே ரொம்ப நானே நான் நிறைய நானே நான் படிக்கிறேன். இந்த ஜென்ரல் டேர்னு, இந்த பிஎஸ்டிஎம்மு, இந்த ரொட்டேஷன் எல்லாமே நானே வந்து இந்த நீங்க கமெண்ட்ல கேட்க கேட்க அதெல்லாம் நானே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல என்னோட ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் கேட்டு, அந்த இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வாங்கி நம்ம அப்லோட் பண்ணும்போது தெரியுது என்னுடைய எல்லா எல்லா ஒர்க் எல்லா எல்லா மேட்டருமே. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய கமெண்ட்ல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முறையான ஒரு டாக்குமெண்ட் எங்க இருக்கு? இதெல்லாம் வந்து முக்கியமானது இல்ல. நெட்ல வேணா எல்லாமே இருக்கு, எல்லாமே கிடக்கு. நம்ம உட்கார்ந்து தேடணும் அவசியம் இல்ல. இப்போதைக்கு என்ன அப்படின்னா, இந்த ஏஇ சிவில் மெக்கானிக்கல்ங்கிறது ஒரே ஒரு வேக்கன்சி, ஒரே ஒரு போஸ்ட் தான். அது ரெண்டா பிரிக்க மாட்டாங்க. சிவில் முடிச்சிருந்தாலும் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு இந்த post name AE civil mechanical தான். அதுக்கு தகுதி தான் சிவில் அல்லது மெக்கானிக்கல் இருக்கணும். ஸோ 145 வேக்கன்சியில் உங்கள் மார்க் அடிப்படையில் கம்யூனிட்டி பிரிவில் நீங்கள் உள்ளே போகும்போது, கவுன்சிலிங் உள்ளே போகும்போது எவ்வளோ உங்களுக்கு வேக்கன்ட் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். மற்ற ட்ரிபிள் இ அவங்க எடுக்க முடியாது. ஓகேங்களா? முடிஞ்சுச்சு. தென் அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன். அப்போ போஸ்ட்டில் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் ரெண்டுமே இருக்கும். ஆனால் அது குவாலிஃபை என்னது உங்களுக்கு ஏதாவது ஒன்று தான். புரிஞ்சு ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஞாபகம் வச்சுங்க. எந்த டவுட்னாலும் கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் ப்ராப்பராக. Thank you.